வணக்கம். உலகத் தமிழர்களுக்கு முதற்கண் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கம்யூனிசம். கம்யூனிசம் கட்சி தெரியுமாளா? கம்யூனிசமா கம்யூனிசமா நமக்கு தெரியல. அந்த கட்சி உலகம் பூரா பாப்புலர், பர்ஃபெக்டாக இருந்தது 10 வருஷத்துக்கு முன்னாடி. எப்படி 10 வருஷத்துக்கு முன்னாடி பாப்புலராக இருந்தது. அவங்கக்கிட்ட போய் ஒரு குறைன்னு மக்கள் போய் சொன்னாங்கன்னா அதை தீர்த்து வைப்பாங்க. அது மாதிரி கம்யூனிசம் சாதாரணது இல்லை. தத்துவம், கொள்கை, கோட்பாடு சிறப்பாக இருக்கும் அந்த கம்யூனிச கட்சியில். அப்படி இருந்த கம்யூனிசம் கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லாமல் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு திராவிடிடம் எங்கிருந்தோ அண்டி பிழைக்க திராவிடிடம் சென்று இன்னைக்கு ஒரு சீட்டு, அரை சீட்டு, துண்டு சீட்டுக்கு இன்னைக்கு மண்டியிட்டு அடிமைப்பட்டு கிடக்குது. அடிமைன்னா என்ன தெரியுமா? ஒரு சீட்டு, அரை சீட்டு, துண்டு சீட்டுக்கு பேரம் பேசிக்கிட்டு பெரிய கட்சிக்கிட்ட இருக்கிறதா அடிமை. கொத்தடிமைன்னா என்னன்னு தெரியுமா? ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு திராவிடத்தில் 1000 2000 வாங்கிட்டு ஜெயிக்க வைக்கிறத பாரு, அதுதான் கொத்தடிமை. கொத்தடிமை யார் அப்படின்னா நம்ம தமிழ் இன மக்கள் தான், வேற யாரும் இல்லை. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களே, நம்ம வீட்டை பிள்ளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, வாதியாரே பாலியல் தொல்லை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா தலைவிரிச்சு ஆடுது. நீதி, நேர்மை, நியாயத்தை எல்லாமே அழிஞ்சு போச்சு. அநியாயம், அக்குருவம், பதவி, அராஜகம், பணம், இதுதான் இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடுது, தலைவிரிச்சு ஆடுது. இதுதான். ஆனால் அந்த கம்யூனிசம் கட்சி பற்றி தான் பேசுகிறேன். அப்பேற்பட்ட கம்யூனிசம் கட்சி இன்னைக்கு நேற்று ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழகம் முழுவதும் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளில் அலுவலகத்திலே, தமிழகம் முழுவதும் இருக்கிற கம்யூனிசம் அலுவலகத்திலே காதல் ஜோடி, அதாவது கலப்பு திருமணம், காதல் ஜோடி தஞ்சமடையலாம், அவர்களுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைப்போம். மயர செய்து வைப்படா. ஏண்டா இதனால ஜாதி கலவரம் வரும்டா, ஜாதி கலவரம் வரும். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் எப்படா ஏத்துக்குவாங்க? எப்படி ஏத்துக்குவாங்க? நான் சொல்றேன், இந்த கம்யூனிஸ்ட்காரங்கள இருக்கிறீங்களே, நீங்க முதத்துல உங்க பிள்ளைய திருமணம் பண்ணி வைங்க.
காதல் திருமணம் பண்ணி வைங்க, உங்க அலுவலகத்தில் பண்ணி வைங்க. அப்போ பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் ஊராரனுடைய சூத்தை கழுவுங்க. சரியா? <laughs> கரெக்டா நான் சொல்றது? எல்லாம் ஒரு இதனால ஜாதி கலவரம் வரும். ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு வேறோட பெண் வந்தால் கல்யாணம் தலித் பையன் ஒரு மேரேஜ் பண்ணானா கொஞ்சம் வசதியான ஒரு பெண்ணை ஒரு உயர் ஜாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, ஜாதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, கல்யாணம் முடிக்கும்போது பெரிய பிரச்சனையாகும், சண்டையாகும், வெட்டுக்குத்து ஆகும், வெட்டுக்குத்தாகும். இது இவங்களுக்கு முன்னாடி தான் உண்டியல் குலுக்கி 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 வசூல் பண்ணிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி வளர்த்துனீங்க. இப்போ அது குலுக்கிறதில்ல, திராவிடனே கொடுத்துட்றான் டைரெக்டா. சரியா? நீ ஏங்க இந்த மாதிரி வேலை பார்க்குற? அங்கிள் வேலை பார்க்குறீங்க. அங்கிள் வேலை பார்க்காதீங்க, இது பெரிய ஆபத்தில் போய் அமையும். நீங்கள் பார்த்து சிம்பிளாக போட்டுட்டீங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து தஞ்சம் அலுவலகத்தை தஞ்சம் அடித்தால் காதல் ஜோடிகள் திருமணம் செய்து வைப்பேன்னு. இது பெரிய பிரச்சனை, இனக்கலவரம் மதக்கலவரம் உண்டாக்கும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பெண்ணை பெற்ற தாய் தந்தைகளுடைய வேதனைகள் எப்படி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசம். இது மாதிரி அரை சீட்டு துண்டு சீட்டு இது மாதிரி இருக்கிறாங்க நிறையா பேர். தமிழகத்திலே பிறந்து தமிழகத்திலே வளர்ந்து அரசியல் செய்து கொண்டு எங்கிருந்தோ அண்டி பிழைக்க வந்தவனிடம் ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்காக விலை போய் வாயே திறக்கறதில்ல. இந்த அரை சீட்டு துண்டு சீட்டெல்லாம் இருக்காங்களே, வாயே திறக்கறதில்ல. தமிழ்நாட்டில் எது நடந்தாலும், பாலியல் தொல்லை நடந்தாலும் சரி, மலையை வெட்டி கேரளா ஆந்திரா கடத்தினாலும் சரி, இயற்கை வளத்தை வெட்டி எல்லா பகுதியிலையும் கடத்திட்டு இருக்கிறான். டெய்லி குடிச்சிட்டு கொலை கொள்ளை கற்பழிப்பு செயின் பறிப்பு நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் எதை பற்றியும் வாய் திறக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை பெட்டி. இவங்கெல்லாம் அரசியல்வாதின்னு நான் ஏற்றுக்கிறதில்ல. மக்கள் எப்படி ஏற்றுக்கன்னா நீங்கள் ஏற்றுக்கோங்க. சத்தியமாக சொல்கிறேன் பாரு. இந்த மாதிரி இந்த சட்டம் மேலே இருக்கிற பாருங்க, நல்லா நோட் பண்ணுங்க. இது உங்களுக்கு நியாயமா தோன்றுதா மக்களே? இந்த கம்யூனிசம் செய்யறது அராஜகம் தோணலையா? சொல்லுவோம் பார்க்கலாம். இவன் பாட்டுக்கு காதல் ஜோடிகள் வந்தா கூட்டி கொடுத்துட்டு கல்யாணம் முடிச்சிட்டு போயிடுவான். ஆனா ரெண்டு வீட்டாரும் வெட்டு குத்து அடிதடின்னு செத்துட்டு இருப்பாங்கடா. ஏண்டா அடிமையா இருந்தியா திராவிடங்கிட்ட ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு 100 கோடி 1000 கோடி வாங்கினியா, 200 கோடி 300 கோடி வாங்கினியா, அதோட பொத்திட்டு இருக்க வேண்டியதா? ஏன் இது மாதிரி நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிற செய்தி தேவையா உங்களுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். என் இன மக்கள் ஒருத்தர் ஒருத்தருக்கு சண்டை போட்டு சாகிறதா இது மாதிரி செய்தி போட்டுட்டு? மக்களே, உற்று நோக்குங்கள். இந்த தமிழகத்தில் ஒவ்வொருத்தரும் அரசியல் செய்கிறான். எவன் என்ன செய்கிறான், எப்படி செய்கிறான், மக்களுக்கு செய்கிறானா, ஆட்டையும் போடுறானா, என்ன பண்றானா, நடிக்கிறானா, ஓட்டு கேட்கும் போது எல்லாமே உற்று நோக்கி நல்ல ஒரு ஜனநாயகத்தை தேர்ந்தெடுங்கள். 56 வருஷமா என் அப்பனை சொன்னேன், போடாதேப்பா போடாதேப்பா, திராவிடர்கள் ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலைன்னு. அப்போ எங்கள் அப்பன் கேட்கல, கருணாநிதிடா எம்ஜிஆர்டா அப்படின்னா. அப்படி இன்னைக்கு என்ன தெரு வீதியில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு போயிட்டாரு. வாடகைக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன். நீங்கள் நினைக்காதீங்க இது என் காரு, வாடகைக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன். மக்களே புரிஞ்சுக்கோங்க, நாம கஷ்டப்படுற மாதிரி ஆரியனும் திராவிடனும் வாக்களிச்சிட்டு நாம கஷ்டப்படுற மாதிரி நம்மளுடைய பசங்கள் கஷ்டப்படணுமா இல்லை படக்கூடாதா அப்படிங்கிறது நீங்க தான் தீர்மானிக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டப்படுறோம் பொருளாதாரத்தில் நாம். பாப்பா பாப்பா ஒரு குடும்பத்தை மெயின்டைன் பண்ண முடியல. அரிசி வாங்கி கொடுத்து, பருப்பு வாங்கி கொடுத்து, எண்ணெய் வாங்கி கொடுத்து, பசங்க படிக்க வச்சு, குழந்தைகள் பார்த்து, மனைவியை பார்த்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. சொல்லு பார்க்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆண் மகன்கள் தத்தளிக்கிறாங்க, பொருளாதாரத்தை பின்னாடி போய் நோக்கி ஓடுறாங்க. இந்த நாட்டில் நடக்கிறது அநியாயம், நியாயம், நீதி, நேர்மையெல்லாம் பார்க்கறது அவங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அதனாலே நல்ல தமிழ் தேசியத்தை தேர்ந்தெடுங்கள். நன்றி, வணக்கம்.